அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் பெருநாளைக்கு செய்யக்கூடிய மாதிரி நாலு ஸ்பெஷலான நல்ல டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறையவே டிப்ஸோட அதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே இன்றைய தினத்துக்கான கேள்வி, கேள்வி இலக்கம் பன்னிரண்டு. அல்லாஹ் நாம் அவருக்கு குழந்தையாக இருக்கும் பொழுதே ஞானத்தை வழங்கினோம் என்று எந்த நபியை பார்த்து கூறுகின்றான்? நாம் அவருக்கு குழந்தையாக இருக்கும் பொழுதே ஞானத்தை வழங்கினோம் என்று எந்த நபியை பார்த்து கூறுகின்றான்? ஆப்ஷன் ஏ ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி மூசா அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் சி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். இந்த கேள்விக்கான சரியான விடையை பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு மூன்று இரண்டு ஆறு நான்கு ஆறு ஒன்று என்ற இலக்கத்துக்கு இன்றைய தினத்துக்கு முன்பாக வாட்ஸ்அப் செய்து நீங்களும் போட்டியின் வெற்றியாளர் ஒருவராக மாறிக்கொள்ளுங்கள்.
இந்த ஐஸ்கிரீம் பர்ஃபி பண்ணுறதுக்கு முத நம்ம வந்து ஒரு சில ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணி வச்சிடணும். இன்றைக்கி நான் இதை மாதிரி ஒரு இன்ச்சில் இருக்கிற ட்ரே தான் எடுத்திருக்கிறேன் இந்த பர்ஃபியை செட் பண்ணி எடுக்கிறதுக்கு. இது நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதே நேரம் பர்ஃபெக்டான சைஸ்லையும் நமக்கு கிடைக்கும். நான் வந்து எயிட் இன்ச்சில் இருக்கிற ட்ரே தான் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து செவன் இன்ச்சில் இருக்கிற ட்ரே எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கூட ஹைட்டாக இந்த பர்ஃபி கிடைக்கும். இப்போ ரெசிபியை ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல இந்த பிளேட்டில் நம்ம வந்து நெய் தடவி வச்சிடலாம். நெய் அப்படி இல்லைண்டா பட்டரை வந்து க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ண மிக்ஸை உடனே சேர்க்கறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி ட்ரேயை க்ரீஸ் பண்ணி வைக்கிறோம். கொஞ்சம் ஹைட்டான ட்ரே எடுக்கிறீங்க அப்படின்னா பேக்கிங் பேப்பர் போட்டு வைங்க. இப்போ அடுத்ததாக மேலால் சேர்க்கறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நட்ஸை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நட்ஸ் அப்படி இருந்தால் ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் கட் பண்ணி மேலே சேர்க்கலாம், அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். ஒரு பவுலில் நான் வந்து மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். இனி பர்ஃபி அப்படின்னு சொல்லும்போது அதோட மெயினான இன்க்ரீடியன்ட் வந்து இந்த ஐஸ்கிரீம் பர்ஃபிக்கு மில்க் பவுடர் தான். இருநூறு கிராம் அளவுக்கு மில்க் பவுடர் எடுத்திருக்கிறேன். இதை கிராம் அளவில் சேர்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு ஃப்ளேவருக்காக வேண்டி கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஏலக்காய் சேர்க்குறேன். ஏலக்காய் சேர்க்க பிடிக்கல அப்படின்னா பர்ஃபியை மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது எசன்ஸும் நீங்கள் சேர்க்கலாம். இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இருநூற்றி ஐம்பது எம்எல் கப்பில் நம்ம அளந்தெடுக்கும் போது இந்த மில்க் பவுடர் சரியாக ரெண்டு கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து நெய் சேர்க்க போகிறோம். நெய் சேர்த்தா தான் இந்த ஸ்வீட் வந்து நல்ல ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் இப்போ நெய் சேர்க்கலை அப்படின்னா பாதி நெய் பாதி பட்டர் இப்படி கூட நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைண்டா முழுக்க பட்டர் வச்சுட்டும் நீங்கள் ரெடி பண்ணலாம். ஆனால் நெய் சேர்த்தா தான் நான் சொன்ன மாதிரி நல்ல ரிச்சான டேஸ்ட் கிடைக்கும். அரை கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கிறேன். இந்த நெய்யை வந்து நம்ம லேசாக மெல்ட் பண்ணிட்டு இதில் சேர்க்குறோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் பவுடரில் நெய்யை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நெய் சரியாக நூறு கிராம் அளவுக்கு இருக்கும்.
மிக்ஸ் பண்ணிட்டு கையால் நீங்கள் இதை மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஷேப்பாக பிடிக்கக்கூடிய ஒரு பதத்தில் இருக்கணும். இதுதான் சரியான பதம். இப்போ இந்த மிக்ஸ் ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம வந்து பாகு காய்ச்சி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக ஒரு பேனில் நான் வந்து இருநூறு கிராம் அளவுக்கு சீனியை எடுத்திருக்கிறேன். இருநூற்றி ஐம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் நம்ம அளந்து எடுத்தோம் அப்படின்னா சரியாக ஒரு கப் அளவுக்கு இருக்கும் இந்த சீனி. இப்போ இதில் நம்ம வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். நான் சேர்த்துருக்க தண்ணீர் அளவு பார்த்தீங்கன்னா சரியாக நூறு எம்எல் இருக்கும். இப்போ இந்த தண்ணியில் சீனியை நல்லாவே நம்ம கரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த பர்ஃபிக்கு பாகு பதம் ரொம்ப முக்கியம். சரியா ஒரு நூல் பதம் வரும் மட்டும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஒரு நூல் பதத்துக்கு அதிகமாகவும் போயிடக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. நம்ம தண்ணியில் சீனியை நல்லா கரைச்சதும் அது கொதிக்க ஸ்டார்ட் ஆகும். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் இடைக்கிட பதத்தை செக் பண்ணிகிட்டே இருங்க. இந்த பாகை தொட்டு நீங்கள் வந்து ரெண்டு விரல்களுக்கு இடையில இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா இடையில ஒரு நூல் மாதிரி கிரியேட் ஆகணும். இந்த மாதிரி வந்தால் தான் சரியான பதம். இந்த மாதிரி நூல் பதம் வந்ததும் நம்ம இந்த மிக்ஸில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மில்க் பவுடரை சேர்த்துக்கொள்ளலாம். பிகினர்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் பவுடரை ஆட் பண்ணி கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இதை அப்படியே சேர்த்துருக்கிறேன். ஆனால் மிக்ஸ் பண்ணும்போது மொத்தமாக மிக்ஸ் பண்ணாமல் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சைடாக தான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த பர்ஃபி ரெடி பண்ணும்போது மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. குயிக்காக இது இருக்கிற மாதிரி வந்துடும். நமக்கு இந்த மில்க் பவுடர் நல்லா குக்காகி வரணும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே தான் நான் இதை மெது மெதுவாக மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஆரம்பத்தில் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் திக்கான பதத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா லிக்விடான கன்சிஸ்டன்சியில் வரும். நெய் விட்டு வரும்போது அந்த மாதிரி வரும். இப்போ இந்த பதத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் கூட திக்கான பதத்துக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம இதை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெடி பண்ணுறதுனால இந்த மில்க் பவுடரில் இருக்கிற ஸ்மெல் வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக விளங்காது. நெய்யோட மில்க் பவுடர் நல்லாவே மிக்ஸ் ஆகி அது குக் ஆகி வரும்போது இந்த ஸ்வீட்டுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் ஆரம்பத்தில் ஏலக்காய் சேர்க்கலண்டா இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விரும்பின எசன்ஸில் ஒன்றோ அல்லது ரெண்டு ட்ராப் வந்து சேர்த்துக்கோங்க. அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கைக்கு கொஞ்சம் இறுக்கம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த பர்ஃபியோட பதத்தை செக் பண்ணிக்கொள்ளலாம். கையில் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் போல் மாதிரி ரெடி பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு ஈஸியாக அந்த போல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் சரியான பதம். இந்த மாதிரி வந்ததும் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பர்ஃபி ரெடி பண்ணும்போது நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய மெயினான டிப்ஸ் இதுதான். ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கு பிறகு சரியாக அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்க. இந்த சட்டியில் இருக்கிற சூடுலேயே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வரும்போது இன்னும் கொஞ்சம் கூட பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் இது மாறும். நீங்கள் ஏழு நிமிஷம் கூட இதை மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். ஆனால் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு உடனே அதை பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. பிளேட்டுக்கு மாற்றும் போது இந்த மாதிரி ஒரு திக்கான டெக்ஸ்சரில் தான் இந்த மிக்ஸ் இருக்கும். இப்போ மிக்ஸை சேர்த்துட்டு உடனே அந்த பிளேட்டுக்கு ஏற்ற மாதிரி லெவல் பண்ணி எடுத்துருங்க.
இது பிளேட்டில் செட் பண்ணி எடுக்கும்போது மேலால் ப்ரெஸ் பண்ணி மட்டும் விடுங்க. அது ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும். மேலே வந்து அங்கங்கே கிராக்ஸ் எதுவும் விழாது. இப்போ இதுக்கு மேலால் நான் உடனேயே நட்ஸு சேர்த்துக்கொள்கிறேன். நல்லா சின்ன சின்னதாக சொப் பண்ணி வச்சுருக்க நட்ஸ் சேர்க்குறேன். நீங்கள் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸும் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு அகெயின் மேலால் ஒரு ஸ்பெச்சுலா வச்சுட்டோ ஸ்பூன் வச்சுட்டோ ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த நட்ஸ் வந்து எல்லாமே அந்த பர்ஃபியோட செட் ஆகிரும். நம்ம கட் பண்ணும்போது தனித்தனியாக உதிர்ந்து வராது. இப்போ இதை ரூம் டெம்பரேச்சர்லேயே மூன்றுலேருந்து நாலு மணித்தேலம் வரைக்கும் அப்படியே ரெஸ்ட் பண்ண விடுங்க. சூடாறினதும் பர்ஃபி பர்ஃபெக்டாக செட் ஆகி வரும். பர்ஃபி செட் ஆகிட்டுருந்தா நம்ம வந்து கத்தியை வச்சதும் அது ஈஸியாக கட் ஆகி வந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுதான் கரெக்டான பதம். நீங்கள் பாகு பதம் வரும் போது மில்க் பவுடர் சேர்த்துருந்தீங்க அப்படின்னா பர்ஃபி வந்து செட் ஆகி வராது, இழுபடுற மாதிரி சுவியாக இருக்கும். அதே நேரம் பாகு பதத்தை கொஞ்சம் அதிகமாக இரு கம்பி பதத்துக்கு எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பர்ஃபி உடைக்கிற ஒரு பதத்துக்கு மாறிடும். அதனால கரெக்டாக ஒரு நூல் பதத்துக்கு எடுங்க. இதை மாதிரி ஈஸியாக கட் பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பர்ஃபி வந்து பர்ஃபெக்டாக நம்ம எடுக்கும் போதே நல்லா சாஃப்டாக வரும். வாயில் கரைஞ்சி போகிற ஒரு டெக்ஸ்சர் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடுத்தது சிம்பிளான ஒரு லட்டு ரெசிபி தான். இப்போ இந்த லட்டு பண்ணுறதுக்கு நம்ம முதலாவது நட்ஸை வறுத்தெடுத்து கொள்ளலாம். நான் வந்து சிம்பிளாக பீனட்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். ஒரு அரை கப் அளவு பீனட்டை மிதமான தீயில நான் வந்து வறுத்தெடுத்து கொள்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக நட்ஸ் ஏதாவது லட்டில் சேர்க்குறோம் அப்படின்னா இடைக்கிட கடிப்படும் போது நல்லாயிருக்கும். அதுதான் நீங்கள் வந்து இப்போ இதை மாதிரி வறுத்தெடுக்காமல் ஓவனில் கூட இதை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். இருநூற்றி இருபத்தஞ்சி செல்சியஸில் ஓவனை ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. ஓவனில் வந்து நமக்கு ஒரு தட்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் இந்த பீனட்ஸை சேர்த்துட்டு லெவல் பண்ணுங்கள். லெவல் பண்ணிவிட்டு இருநூற்றி இருபத்தஞ்சி செல்சியஸில் வச்சு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சூடு பண்ணுங்கள். அது வந்து பொப்பப் சவுண்ட் கேட்கும். அந்த மாதிரி பொப்பப் சவுண்ட் ரெண்டு மூணு வந்ததுமே நீங்கள் வந்து ஓவனை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே இதை வந்து ரோஸ்ட் பண்ண விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வெளியில் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் பர்ஃபெக்டாக இது ரோஸ்ட் ஆகிருக்கும். நம்ம வறுத்ததும் பீனட் ஒன்று எடுத்து பார்த்து நம்ம தோலை ரிமூவ் பண்ணண்டா குயிக்காக அதை ரிமூவ் ஆகி வரணும். அவ்வளவுதான், இது ரோஸ்ட் ஆகிட்டு. இப்போ நல்ல சூடாறினதும் இதோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பக்கமாக வைங்க. இனி நம்ம இந்த லட்டுக்கு ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுலில் நான் வந்து மூன்று கப் அளவுக்கு துருவி எடுத்த தேங்காய் சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் பாதி தேங்காய் அந்தளவு தான் நான் துருவி எடுத்தேன். இப்போ நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இதில் கொஞ்சமாக திக்கான தேங்காய் பாலும் ஆட் பண்ணிக்கோங்க. லட்டில் பால் டேஸ்ட் இருந்தால் தான் நல்லா இருக்கும். அண்ட் அடுத்ததாக நம்ம வந்து இதில் சீனி சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கிறேன். இது சரியாக முந்நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். அதிகம் பெரிய பெரிய கிறிஸ்டலாக இருக்கிற சீனி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக இருக்க மாதிரி சீனி தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ பெரிய கிறிஸ்டல் அப்படி எடுக்கிறீங்கன்னு சொன்னால் மிக்சியில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம பவுடர் பண்ணணும் அப்படின்றது இல்லை. இப்போ இதையும் சேர்த்துக்கொள்கிறேன்.
இப்போ இதோட நான் வந்து வறுத்து வச்சுருந்த அரை கப் அளவுக்கு பீனட் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பீனட் சரியாக ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். நட்ஸை வந்து நீங்கள் கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கொள்ளலாம். இந்த நட்ஸை வந்து லேசாக க்ரஷ் பண்ணிவிட்டு சேருங்க. அடுத்ததாக நான் வந்து ரைசின் சேர்க்குறேன். இது வந்து நம்ம ஃப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் சேர்த்துருக்கிறேன். அது ஒரு கால் கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட். நான் வந்து ஒரு முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த ரெசிப்பியில் நீங்கள் முட்டை சேர்த்து பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சொல்லாமல் நீங்கள் முட்டை சேர்த்துருக்கீங்க அப்படின்ட்டு யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு துளி கூட முட்டையோட ஸ்மெல் இதில் வராது. இந்த மாதிரி நம்ம முட்டை சேர்க்கும்போது இதுக்கு ஒரு நல்ல பதம் கிடைக்கும். நம்ம வந்து மில்க் மெய்டோ அப்படி இல்லைன்னா சீனியில் பாகு காய்ச்சியோ தேவை இருக்காது. இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இனி எப்போ லட்டு செய்கிறதா இருந்தாலும் இந்த ரெசிபியை தான் ஃபாலோ பண்ணுவீங்க. முட்டை சேர்த்துட்டு நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சீனி கரைய ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி கரையும் போது எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். அந்தளவுக்கு நல்லாவே அழுத்தம் கொடுத்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். முதலாவது ஸ்டெப் நம்ம இந்த மிக்ஸை ரெடி பண்ணிட்டோம். இனி அடுத்த ஸ்டெப் நம்ம வந்து ரவையை வறுத்தெடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கி இந்த லட்டு பண்ணுறதுக்கு நான் சரியாக அரை கிலோ அளவு ஐநூறு கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கிறேன். நல்லா ஃபைனான ரவை இது. ரவையை பேனில் அப்படியே சேர்த்துறாம லேசாக இதை ஒரு தடவை அரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சு நீங்கள் இந்த ரவையை வறுத்தெடுத்துக்கோங்க. இதோட கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. நம்ம ரவையை சேர்க்கும் போது என்ன மாதிரி கலரில் இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கணும். இப்போ ரவையை வறுக்க ஸ்டார்ட் ஆகும்போது மூன்று ஏலக்காவை நல்லாவே தட்டிட்டு இதில் சேர்த்துக்கொள்கிறேன். ஏலக்காவும் சேர்த்து வறுப்பட்டு வரும்போது நல்ல வாசமாக இருக்கும். நம்ம வந்து எந்த விதமான எசன்ஸும் சேர்க்க தேவையில்லை. ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து ரவையை வறுத்ததும் இதை கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். லேசாக இது வந்து மொறுமொறுப்பாக இருக்கணும், அதுதான் சரியான பதம். அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து சேர்த்திருந்த ஏலக்காயில் மேலே இருக்கிற அந்த தோலை மட்டும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போது நம்ம வறுத்து எடுத்திருக்க ரவையில் நல்லா சூடாக இருக்கும் போதே நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க மிக்ஸை சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அவ்வளவுதான். இதுதான் ரெண்டாவது ஸ்டெப். இந்த மிக்ஸ் வந்து நல்லாவே வெட்டாக தான் இருக்கும். நம்ம வந்து இப்போ ட்ரையாக இருக்கிற இந்த ரவையில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த பதம் கரெக்ட் ஆயிரும். எக்ஸ்ட்ராவாக நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இதில் நீங்கள் வந்து விரும்பினா இதை இன்னும் கொஞ்சம் கூட ரிச்சாக பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு மட்டும் நீங்கள் வந்து மில்க் மேட் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் மில்க் மேட் சேர்க்காமலே இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் இந்த லட்டை ரெடி பண்ணுறதுக்கு இதை மாதிரி ஸ்பூன் தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து விரும்பினா ஏதாவது அச்சுகள் கூட யூஸ் பண்ணலாம். மெஷரிங் ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூனும் நீங்கள் வந்து இதுக்கு யூஸ் பண்ணலாம். ரீசெண்ட் டைம் ஒரு ஷாப்பில் நான் வந்து இந்த ரவா லட்டு பார்த்தேன். அவங்க வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ட்ரே யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதில் சேர்த்து தான் அதை ஷேப் பண்ணி எடுத்திருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு யூனிக்காக இருந்துச்சு. விரும்பினா நீங்கள் அதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த லட்டு மிக்ஸை நீங்கள் வந்து இது மாதிரி ஷேப் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் குயிக்காகவே ரெடி பண்ணிடணும். சூடு ஆறிட்டு அப்படின்னா நமக்கு வந்து ஷேப் பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும்.
அச்சில் சேர்த்துட்டு நல்லாவே ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை மாதிரி தட்டினீங்க அப்படின்றாலே அது குயிக்காக ரிமூவ் ஆகிரும். நம்ம ஆயிலெல்லாம் எதுவும் அப்ளை பண்ணணும் அப்படின்றது இல்லை. ஒரு சிலர் இந்த லட்டுக்கு கலரிங் சேர்ப்பாங்க, நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலை. இப்போ இந்த லட்டை வந்து நீங்கள் கொஞ்சம் ரிச்சாக ப்ரெசென்ட் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் ட்ரை ஃப்ரூட் சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்ட்ராபெரி, கிவி இதெல்லாம் சேர்க்கும் போது நல்ல கலர் கொடுக்கும். அப்போ நமக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளாக இந்த லட்டை நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அரபு நாடுகளிலிருந்து கொண்டு வரக்கூடிய இந்த தஹினி அல்வா தான். இந்த ஹல்வாவோட மெயின் இன்க்ரீடியன்ட் எள்ளு தான். நான் வந்து வெள்ளை எள்ளு தான் இன்றைக்கு எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அளவு இருநூற்றி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். கிராம் அளவு சொல்லணும்னா நூற்றி இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு இருக்கும். எப்போவுமே நம்ம கடைகளில் வாங்குற எள்ளில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கல் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால நல்லாவே அரிச்சு கழுவிட்டு தான் நம்ம வந்து காய வச்சு எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இந்த எள்ளில் அங்கங்கே ஒன்று ரெண்டு அந்த கருப்பு எள்ளும் மிக்ஸ் ஆகிருக்கு, அது பரவாயில்லை. நீங்கள் வந்து தனியாக கருப்பு எள்ளில் இல்லாமல் இந்த மாதிரி வெள்ளை எள்ளே எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த கலர் வந்து நமக்கு எக்ஸாக்டாக கிடைக்கும். இப்போ இந்த எள்ளை வந்து நம்ம மிதமான தீயில வறுத்தெடுக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு எள்ளு வறுக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து அடுப்பு யூஸ் பண்ண போகிறோம். மற்றதெல்லாம் ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி எடுக்கிறது மட்டும்தான். மற்ற ஹல்வாவோட ஒப்பிடும்போது இது நம்ம ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணலாம். நம்ம அதிகமாக எஃபர்ட் போட்டு செய்யக்கூடிய ஹல்வா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்ல தெரியாது. இவ்வளோ சிம்பிளாக பண்ணாலும் இந்த ஹல்வா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எள்ளை அதிகமான நேரம் வறுத்துறாதீங்க. நம்ம அதிகம் வறுத்துட்டோம்னா கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆயிரும். நமக்கு வந்து டேஸ்ட் லேசாக அந்த கசப்பான டேஸ்ட்டுக்கு வந்துடும். எள்ளு வந்து நமக்கு ஓரளவான கலரில் இருந்தாலே போதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி லேசாக வெடிக்க ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்ததுமே நல்ல ஒரு வாசம் வரும். அந்த மாதிரி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா சூடாக இருந்ததும் நம்ம வந்து மிக்சியில் அந்த சின்ன ஜார் இருக்கு இல்லையா, அதில் சேர்த்துட்டு நல்லாவே பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் எள்ளு அதிகம் வறுத்துட்டீங்கன்னா நீங்கள் ரெண்டு தடவை பல்ஸ் பண்ணும் போதே குயிக்காக அது பவுடர் ஆகி வந்துடும். நான் இன்றைக்கு அதிகம் வறுக்கலை, லேசாக அந்த ஒரு வாசம் வரும்போதே நான் வறுக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கிறப்போ ஒரு பேஸ்ட் மாதிரி தான் வரும், அதிகம் பவுடர் ஆகி வராது. இந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்ம இதை சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படின்னா நம்ம சாப்பிடும்போது இந்த எள்ளு வந்து சின்ன சின்ன பீசஸாக இருக்கும், அது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இந்த எள்ளை நம்ம வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் தான். இது வந்து அரை கப் அளவுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம ஒரு கப் அளவுக்கு எள்ளு எடுத்திருந்தோம், அதில் அரைவாசி அளவுக்கு ஆயில் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற ஆயிலும் சேர்க்கலாம். ஆனால் ஆலிவ் ஆயில் சேர்க்கும் போது அந்த எக்ஸாக்ட் டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லாவே அரைச்சி எடுத்துக்கொள்கிறேன்.
நம்மளோட வீட்டில் இருக்கிற சாதாரண கிரைண்டரில் இதை அரைச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். இது வந்து ஒரு மெத்தட். நான் வந்து லேசாக கொர கொரப்பாக இதை அரைச்சி எடுத்திருக்கிறேன். ஒரு பேஸ்ட் மாதிரி பதத்தில் இருக்குது. இன்னொரு பதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சோஸ் மாதிரி இருக்கும், தஹினி சோஸ் போல் ரெடி பண்ணுறது. அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரெண்டு மெத்தடில் எதுனாலும் நீங்கள் செய்யலாம். இந்த முதலாவது மெத்தடில் வந்து நமக்கு கொஞ்சம் அதுக்குள்ள பீசஸ் இருக்கும். ரெண்டாவது மெத்தடில் வந்து கொஞ்சம் கூடுதலான நல்ல அரோமா இருக்கும். அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து எள்ளை வறுத்துட்டு பவுடர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கலரில் கிடைக்கும். இப்போ இதுக்குள்ள நம்ம வந்து அரை கப் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் லிக்விடான டெக்ஸ்சரில் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும்போது அது கிளியர் ஆகும். இந்த ரெண்டு மெத்தடில் எப்படினாலும் தஹினி பேஸ்டாவோ அல்லது தஹினி சோஸாவோ நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இனி அடுத்துதான் நம்ம வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ஸை மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம், அவ்வளவுதான். அதுக்காக ஒரு பவுலில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். இது சரியாக நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். நான் ஸ்ரீலங்கன் பிராண்ட் ரத்தி தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இனிப்புக்காக இதில் நான் வந்து பவுடர் பண்ண சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து குயிக்காகவே மிக்ஸ் ஆகிரும். முக்கால் கப் அளவுக்கு பவுடர் பண்ண சீனி இருக்கணும். சீனி வந்து பவுடர் பண்ணதுக்கு பிறகு அளந்தது தான் முக்கால் கப். இப்போ இது ரெண்டையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். குக் பண்ணாமல் இதில் மில்க் பவுடரை சேர்க்கும் போது நமக்கு வந்து எந்த விதமான ஸ்மெல்லும் இருக்காதா அப்படின்னு ஒரு சிலர் கமெண்ட்ல கேட்பீங்க. அதுக்காக சொல்கிறேன், நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம மில்க் பவுடர் தான் சேர்த்துருக்கோம் அப்படின்னும் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட ஸ்மெல் இருக்காது. இப்போ இதில் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க அந்த தஹினி பேஸ்ட்டை சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து தஹினியை சோஸ் போல் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த விதமான எசன்ஸோ ஃப்ளேவரோ ஆட் பண்ணவே தேவையில்லை. ரீசன் என்னென்னா நம்ம வறுத்து எடுத்திருக்கிற அந்த எள்ளில் ஒரு நல்ல ஃப்ளேவர் இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணும்போது சின்னதாக ஒரு டிப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லாவே அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணணும். நம்ம ஆயில் சேர்த்து தான் இதில் வந்து பிளெண்ட் பண்ணி இந்த பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸோட இந்த ஆயில் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம வந்து ஒரு ஷேப் பிடிக்கக்கூடிய பதத்தில் வரணும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப் பண்ணி வச்சிருக்க பிஸ்தா சேர்த்துக்கொள்கிறேன். தஹினி அல்வாவை கட் பண்ணும் போதே நிறைய பிஸ்தா இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்கல அப்படின்னாலும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இடைக்கிட சாப்பிடும்போது கடிப்படுறப்போ நல்லா இருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு நல்ல ரிச்சான ஃப்ளேவர் கொடுக்கும். நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட ஆயில் சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணும்போது அந்த பதத்தை கரெக்டாக்கி கொடுக்கும். இப்போ நம்ம இதை செட் பண்ணுறதுக்கான ட்ரே ரெடி பண்ணிக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி ஒரு ஃபொயில் கப் தான் எடுத்திருக்கிறேன். அடியில் நம்ம வந்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்சு பிஸ்தா சேர்த்துக்கொள்ளலாம். நம்ம வந்து டீமோல்ட் பண்ணி எடுக்கும்போது மேலே அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ ரெடி பண்ணியிருக்க மிக்ஸை இந்த ட்ரேயில் சேர்த்துட்டு நல்லாவே ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நம்ம நல்லா இதை ப்ரெஸ் பண்ணி எடுத்தால் தான் நமக்கு பீசஸாக கட் பண்ணும்போது அது வந்து உதிராமல் வரும்.
இன்றைக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த தஹினி அல்வா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர்லெஸ் ரெசிபி அப்படின்னு கூட சொல்லலாம். ரோஸ்ட் பண்ணின எள் இருந்தாலே நம்ம ரெடி பண்ணிடலாம். இன்னொரு மெத்தட் இருக்கு, சுகர் சிரப் ரெடி பண்ணி அதில் தஹினி அல்வா பண்ணுறது. இந்த ஹல்வா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சோன் பப்படியெல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் இருக்கும். வாயில போட்டதுமே கரைஞ்சி போயிடும். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி லெவல் பண்ணி எடுத்துட்டு இதை ஒரு கிளிங் ரேப் வச்சு கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் குறைஞ்சது ரெண்டு மணித்தியாலும் சரி செட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடினது நீங்கள் ஒரு ஓவர் நைட் வச்சு செட் பண்ணி எடுக்கலாம். வீடியோக்காக நான் வந்து கொஞ்சம் குயிக்காகவே இதை செட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் வந்து குறைஞ்சது ரெண்டு மணித்தியாலும் சரி செட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை டீமோல்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அரபு நாடுகள்லேருந்து கொண்டு வர அதே லுக்கில் தான் இந்த தஹினி அல்வா இருக்குது. டேஸ்ட்டும் எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாயில் கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு டெக்ஸ்சர், நம்ம எவ்வளோ பண்ணாலும் போதாது, இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இனி அடுத்ததாக நம்ம வந்து தேங்காய் பாலில் செய்யக்கூடிய ஒரு அல்வா பார்ப்போம். இது வந்து டிஸ்கோ அல்வா அப்படின்னுவாங்க. இதோட மெயினான இன்க்ரீடியன்ட் தேங்காய் பால் தான். ஒரு பெரிய தேங்காயில் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்ல கெட்டியான பால் புழிஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இது வந்து சரியாக அரை லிட்டர் அளவு பால், ரெண்டு கப் அளவு இருக்குது. இருநூற்றி ஐம்பது எம்எல்ல நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கிறேன். நல்ல பால் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கெட்டியான பால் தான் எடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா திக்காக புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு வந்து சீனி வேணும். சீனி வந்து நான் ப்ரௌன் சுகர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து நல்ல கலர் கொடுக்கும், அதே நேரம் நல்ல ஒரு வாசமும் இருக்கும். அரை லிட்டர் தேங்காய் பாலுக்கு நான் வந்து அரை கிலோ அளவுக்கு சீனி எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து தாராளமாக ஒயிட் சுகரும் யூஸ் பண்ணலாம். இது வந்து கலர் கொடுக்கும் அப்படின்றதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக நமக்கு வந்து பிளெயின் ஃப்ளோர் தேவைப்படும். இது வந்து வீட்டில் நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற கோதுமை மாவு தான். நீங்கள் இப்போ இந்தியன்ஸ் அப்படின்னு சொன்னால் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இது சரியாக நூற்றி ஐம்பது கிராம் அளவு மாவு. மாவு வந்து சரியாக ஒன்றே கால் கப் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ அடுத்த இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ஆயில் தான். நம்ம வந்து பட்டர் யூஸ் பண்ண தேவையில்ல, கீயும் யூஸ் பண்ண தேவையில்ல. சாதாரணமாக வீட்டில் வந்து நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற ஆயில் எதுனாலும் ஆட் பண்ணலாம். நான் வந்து ஐம்பது எம்எல் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இது கால் கப்பை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இனி நம்ம இதுக்கான மிக்சிங்கை ரெடி பண்ணி கொள்ளலாம். நான் வந்து அரை லிட்டர் அளவு பால் எடுத்து வச்சிருக்கேன் இல்லையா, இது வந்து இருநூற்றம்பது எம்எல் கப்பில் ரெண்டு கப்பில் இருக்குது. அதனால முதலாவது ஒரு கப் நான் வந்து பிரித்து எடுத்துக்கொள்கிறேன். ஸோ ரெண்டு பங்காக பிரிச்சிருக்கிறேன். இப்போ முதலாவது நம்ம எடுத்து வச்சிருக்க பாலை ஒரு அகலமான சட்டியில் சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து ஒரு நான்ஸ்டிக் சட்டி தான் எடுத்திருக்கிறேன். இதில் தான் நான் இந்த அலுவா வந்து ஃபுல்லாகவே கிண்டி எடுக்க போகிறேன். நான்ஸ்டிக் சட்டிகள் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ரெடி பண்ணும்போது அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்கு தான். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க அரை கிலோ அளவு ப்ரௌன் சுகரை ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து சரியாக மூன்று கப் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ இதை பாலோட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். இது வந்து முக்கால்வாசி அளவுக்கு கரையிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கரைச்சி எடுக்கணும் அப்படின்றது இல்லை, இதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். நம்ம வந்து கரைச்சி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாலோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி இருக்கும்.
நம்ம சீனியை கரைக்காமல் அப்படியே காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு சொன்னால் இந்த பதம் வந்து நமக்கு குயிக்காக கிடைச்சிரும். ஆனால் உள்ள சீனி வந்து கரையாமல் இருக்கும். அதனால தான் ஆரம்பத்தில் நம்ம வந்து முக்கால்வாசி அளவுக்கு கரைச்சிடணும். இப்போ அடுத்ததான் நம்ம வந்து பேலன்ஸாக ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். மாவு வந்து நான் ரெண்டு பெச்சாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நல்லா ஸ்மூத்தாக இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவு வந்து அங்கங்கே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நல்லா ஃபைனாக பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த அளவு பதத்துக்கு மாவு வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஸ்பூனால் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா லேசாக இந்த மாதிரி விழும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம வந்து ஏற்கனவே பாலில் சீனியை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்ஸை சூடு பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் வந்து அதில் ஆரம்பத்தில் முக்கால் வாசி அளவுக்கு தான் சீனியை கரைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா அது வந்து கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால இப்போ லேசாக நான் வந்து சூடு பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சீனியை நல்லாவே கரைச்சி எடுத்துடணும். எடுத்ததும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடாதீங்க. இப்போ சீனி வந்து நல்லாவே கரைஞ்சிட்டு, கரைஞ்சதும் இந்த மிக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காயிட்டு உங்களுக்கு இதில் பார்க்கும்போதே தெரியும். இப்போ வந்து சீனி நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு நம்ம ஃப்ளேமை கூட்டி வச்சு இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு நம்ம வந்து லேசாக மிக்ஸ் பண்ணி விடலாம். இடைக்கடை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை மாதிரி நம்ம வந்து பதத்தையும் செக் பண்ணிக்கொள்ளணும். எப்போவுமே நீங்கள் வந்து டொஃபி செய்கிறதா இருந்தாலும் சரி, இதை மாதிரி அலுவாவை ரெடி பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் பெட்டராக இருக்கும். இடைக்கடை நான் வந்து மிக்ஸ் பண்ணி விடுறேன். அதே நேரம் பதத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விரலில் எடுத்து பார்க்கும்போது சரியாக ஒரு நூல் பதம் இருக்கணும். அந்த ஒரு நூலும் வந்து பர்ஃபெக்டாக வந்து போகணும். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். அதுதான் கரெக்டான பதம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்பூனால் எடுத்துட்டு இதை மாதிரி விட்டீங்கன்னா நூல் போல் கீழே விழும். அதுவும் சரியாக இருக்கும். இந்த மாதிரி கரெக்டான பதம் வந்ததும் நம்ம வந்து ஏற்கனவே பாலில் வந்து மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். அது கரெக்டாக இந்த மாதிரி பதத்தில் இப்போ இருக்குது. மாவு வந்து தேங்காய் பாலில் ஊறி ஒரு சாஃப்டான டோ மாதிரி வந்திருக்கு. நமக்கு வந்து சீனி கொதிக்கிற இந்த ஒரு டைமிங்கே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து இந்த மாவை சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மாவை சேர்த்ததுக்கு பிறகு அகெயின் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக இந்த மாவு வந்து பிரிஞ்சு அங்கங்கே இருக்கும். அது பரவாயில்லை, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருங்க. அது கொஞ்ச நேரத்திலேயே நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி மாவு அங்கங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வச்சிருக்க ஸ்பூனாலேயே அதை நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து ஈஸியாக அது பிளெண்ட் ஆகிரும். மாவு வந்து மொத்தமாக கரைஞ்சி இப்போ நல்ல ஒரு மிக்ஸ் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக ஆரம்பிக்கும். மாவு வந்து சேர்க்கும் போது ஒரு இறுக்கமான டெக்ஸ்சர் கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான்.
இப்போ இதில் மாவு மிக்ஸ் வந்து நல்லாவே மிக்ஸ் ஆகிட்டு நம்ம வந்து ஆரம்பத்தில் வச்சுருந்ததை விட இப்போ கொஞ்சம் திக்காகவும் ஆகியிருக்கு. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி மாவு வந்து மொத்தமாகவே மிக்ஸ் ஆனதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க ஆயிலை சேர்த்துக்கொள்ளலாம். ஆரம்பத்தில் ஐம்பது எம்எல் அளவுக்கு ஆயில் எடுத்திருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கொள்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி வரும்போது பார்த்திங்கன்னா சட்டியில் ஒட்டுற பதத்துக்கு வந்துடும். அதனால தான் நம்ம வந்து ஆயில் சேர்க்குறோம். ஓரங்களுக்கு மாதிரி ஆயில் சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ வந்து அந்த ஒட்டி பிடிக்காமல் நமக்கு ஈஸியாக அது வந்து திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் இதில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து மாவு சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கைக்கு இறுக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு பதத்துக்கு வந்துட்டு இதை மாதிரி இல்லாமல் சட்டியில இருந்து ஒரு திரண்ட பதத்துக்கு வார மாதிரி நமக்கு வந்து பதம் கிடைக்கணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த டிஸ்கோ அல்வா வந்து முக்கால்வாசி அளவுக்கு ரெடி ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து வறுத்து வச்சுருக்க பயர் ஆட் பண்ணலாம். அப்படி இல்லைண்டா ஏதாச்சும் நட்ஸ் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த அல்வாவோட டேஸ்ட்டை வந்து இன்னும் அதிகமாக்கி கொடுக்கும். ஸோ முடிஞ்சு அதை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இறுகிட்டு வந்ததுக்கு பிறகு சட்டியில் அடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ட்ரை ஆன மாதிரி வந்துடும். இதுதான் கரெக்டான பதம். இனி உடனே வந்து நம்ம தட்டுக்கு மாற்றிடணும். சூடோடையே பிளேட்டுக்கு மாற்றிருங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் டிலே பண்ணினீங்க அப்படின்னாலும் நீங்கள் வச்சுருக்க சட்டிலேயே அது வந்து இறுக ஆரம்பிச்சிரும். பிளேட்டுக்கு மாற்றிட்டு உடனே இதை லெவல் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற பிளேட்டில் வந்து லேசாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி ஸ்பெச்சுலா அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு போர்டால் நீங்கள் வந்து ஷேப் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கும் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ லெவல் ஆக்கினத்துக்கு பிறகு நம்ம வந்து பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு விரும்பின ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். கூடுதலாக அலுவாலாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணி வச்சுருப்பாங்க. நான் வந்து பாக்ஸ் ஷேப்லேயே தான் கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து சிலிக்கான் மோல்டுகள்லையும் இதை சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து வீட்டில் இருந்த ஒரு சிலிக்கான் மோல்டில் இதை மாதிரி எடுத்திருந்தேன். ஸோ அழகான அந்த அச்சு வந்து எனக்கு கிடைச்சிருந்துச்சு. இதை நீங்கள் பிஸ்னஸுக்காக பண்ண போகிறீங்க, கொஞ்சம் இனோவேட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா இருந்தால் அதை மாதிரி அச்சுகளில் சேர்த்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். நல்ல டேஸ்டான வாயில் கரைஞ்சி போகிற ஒரு டெக்ஸ்சரில் இருக்கிற இந்த டிஸ்கோ அல்வா ரெடி ஆகிட்டு நீங்களும் உங்களோட வீட்டில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த நாலு ஸ்வீட் ரெசிபியும் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.